அதிமுகங்கிறது ஒரு சாதாரண இயக்கம் அல்ல. அது எம்ஜிஆரால் ஆரம்பிக்கப்பட்டு அது இந்த மண்ணோடு பிணைந்த ஒரு மாபெரும் இயக்கம். அதில் எனக்கு ஒரு உறுப்பினர் சீட்டு கொடுத்து போட்டி போட வைக்கிறாங்கன்னா ஒன்று அவர்களால் அதை பொறுத்துக்க முடியல. இவனெல்லாம் எம்பி ஆகிறதா, இவன் போனார், அங்கே பரோட்டா போட்டார், இங்கே இட்லி போட்டார், சுட்டார். டேய் நீ போய் போராடி பாரு, நான் பேட்டன் ரைட்ஸ் கேட்கல. மக்களோட மக்களாக இந்த காரில் எத்தனையோ கொப்பளங்கள் வந்திருக்கு. பல முறை தெருவில் கொட்டு அடிக்கிற உக்கிற வெயில நடந்து போயிருக்கேன், பல மக்களை சந்திச்சிருக்கேன். எல்லாம் தேர்தல்னு மட்டும் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது அந்த அந்த ஊடக நண்பருக்கு சொல்லிக்கிறேன், இங்கே பாவம் ஏதோ எலும்பு துண்டுக்காக திங்கிற ஏதோ இரண்டு கால் பிராணியாக வாழ்ந்துட்டு போங்க. என்னால் நீங்கள் உங்களுக்கு சம்பளம் கிடைக்குதுன்னா நான் என்ன சந்தோஷப்படுறேன், என்ன மேலும் திட்டுங்க. ஆனால் என்னை தரம் தாழ்த்துற மாதிரியோ என்னை மட்டம் தட்டி நீங்கள் மேலுக்கு வரலான்னெல்லாம் அந்த ஊடகமும் நினைக்க வேணாம், அங்கே வேலை செய்கிறவங்களும் நினைக்க வேணாம். மக்கள் வந்து தெளிவாக இருப்பாங்க. நான் சொல்ல வந்தது அதுதான். இந்த அது எந்த அரசியல் சார்ந்த கட்சின்னு எனக்கு தெரியாது. அவ்வளவு கேவலமாக என்ன, நீவெல்லாம் மனுஷனா, இவனுக்கெல்லாம் சீட்டு கொடுக்கலாமா, போயும் போயும் இவர் ஒரு ஆள் தான் கிடைச்சதா உனக்கு? இதே நீ அதிமுகனா அவரோட எடப்பாடி பழனிசாமி அவர் கால் தூசிக்கு கூட நீ ஈடு இல்லை. அதை நல்லா புரிஞ்சுக்க. உழைச்சி முன்னேறி வந்தவங்க யாராக இருக்கட்டும், இங்கே திமுக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும், நாங்கள் பங்காளி சேர்ந்தோம், நாங்கள் பார்த்துக்கிறோம். புரியுதுங்களா? இப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அது யார் நடத்துகிறான்னு தெரியல, தொடர்பு கொள்ள முடியல. பாஜக சார்ந்த ஒரு ஊடகம்னு நினைக்கிறேன். இருந்துட்டு போங்க. இந்த மண்ணுக்கு சம்பந்தமில்லாத ஒரு இயக்கத்தை இங்கே வேறு ஒன்றை நாங்கள் விடமாட்டோம். நீ எங்கேருந்து வந்த, உன் பாரம்பரியம் என்ன? இன்றைக்கி சிஏஏன்னு போட்டு குடியுரிமை சட்டம்னு போட்டுட்ருக்கீங்களே, உங்கள் குடியுரிமை என்ன? நீங்கள் எங்கேருந்து வந்தீங்க? டேய், என் பாட்டை எண்ணூறு வருஷம் இந்த நாட்டை ஆண்டிருக்கான். இந்த நாட்டு பூர்வ குடிகள் நாங்கள், இஸ்லாமியர்னு சொல்லலை, தாழ்த்தப்பட்டவர்கள், தலித்துகள், இப்படி எத்தனை மக்கள் இந்த அதாவது இந்த இடையிலே ஒரு தொலைக்காட்சியில் பார்க்குறேன், சத்தியம்னு நினைக்கிறேன், விளம்பரம் அதிகமாக அதில் தான் இப்போ பிரதமர் மோடி அவர்களது வருது. மேரா பாரத் மேரா பரிவார், அதாவது ஒரு வெறியோட ஒரு பிரதமர் பேசுகிறார். அதன் பொருள் என் பாரதம் என் குடும்பம். நாங்களும் சொல்கிறேன், அதே தொலைக்காட்சியில் நீங்கள் ஒளிபரப்புவீங்க, ஹமாரா பாரத் ஹமாரா பாரத் ஹமாரா பரிவார், ஹிந்து முஸ்லீம் சிக் ईसाई सब के शान india है, மகான் india மகான், ஹமாரா பாரத் சப்கா பாரத், each for all, all for each, we the people of India. அதுதான் இந்துஸ்தான். இப்போ நீங்கள் கேள்வி கேளுங்க. கூட்டப்பட்டதின் நோக்கம் அவ்வளவுதான். என்னை கிள்ளுக்கறியா நினச்சிட்டு இவனுக்கெல்லாம் ஏன்டா சீட்டு கொடுக்குற கொடுக்காதன்னு அவங்க ஏதோ பண்ண பார்க்குறாங்க. டேய், உன்ன மாதிரி எங்கள் அப்பா ஏழரை கோடி வந்தாலும் என் வளர்ச்சியவோ மக்கள் என் மேலே இருக்கிற வச்சிருக்கிற அன்போ உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. நான் சாதாரணமான கிள்ளுக்கீரை ஏதோ எறும்பு மாதிரி நசுக்கிட்டு போனான்னெல்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. அது எல்லாத்துக்குமே தெரியும். வெட்ட வெட்ட தலைக்கிறவன்.
அதிமுகவுடனான அந்த பேச்சுவார்த்தை
அது ஆமையா, இன்னொரு இயக்கமும் பேசிக்கிட்டு இருக்கு. நாங்கள் கொடுத்த கடிதத்தின் பேரில் நிர்வாகிகள் கொண்டு போய் கொடுத்தாங்க, அதன் பேரில் அழைச்சாங்க. அதுதான் அது.
இல்ல, ஏற்கனவே உங்களுடைய கட்சி சார்பில் ஆரணி தொகுதியில போட்டியிடுறேன் அப்படின்ற மாதிரி நீங்க சொல்லியிருந்தீங்க.
ஆ அது உண்மைதான் ஐயா. நாங்கள் ஆரணியிலும் போட்டியிடுறோம், இங்கேயும் ஐந்து தொகுதிகளில் போட்டியிடலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். அதற்கு வேலைகளை முடுக்கி விட்டுருக்கோம். எங்கள் பொருளாதார சக்திக்கு ஏற்று வேலைகள் நடந்து போய்கிட்டு இருக்கு. இந்த நிலையில் அந்த குறிப்பிட்ட நாள் அவங்க அப்பாயின்மெண்ட் இருந்தது, போய் பார்த்தேன். இல்லை, நான் என்ன அதிமுகவில் நான் எத்தனை வருஷம் வேலை செஞ்சேன்னு அவங்களுக்கு தெரியுமா? எத்தனை போராட்டங்கள் எத்தனை பிரச்சாரங்களில் கலந்துருக்கேன்னு அவங்களுக்கு தெரியுமா? அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. கிருஷ்ணகிரியில் தொண்ணூற்றி ரெண்டாவது பொதுக்கூட்டம் அதிமுக பேசிகிட்டு இருக்கையில் நான் திமுகவினால் அப்போது கைது செய்யப்பட்டேன். அசோக்குமாருங்கிற ஒரு நீதிபதியால் அந்த வழக்கில் தான் நான் பதினோரு வருடங்களுக்கு விடுதலை செய்யப்பட்டேன். சரித்திரம்லாம் தெரிஞ்சுக்குங்க முதல்ல. அம்மாவை தொண்ணூத்தொம்பது ரெண்டாயிரத்தில் ஆட்சியில் உட்கார வைக்கிறதுல என்னுடைய ஒரு சிறிய பங்கு இருந்தது. அவங்க மகாராணி மாதிரி, அவங்கள போல் ஒரு இரும்பு பெண்மணி உலகத்திலேயே இல்லை. அப்பேற்பட்டவங்களை எப்படி தீர்த்து கட்டினாங்க? யார் தீர்த்து கட்டினா? ஊடகங்கள் நீங்கள் தான் பதில் சொல்லணும். இதே இடத்துல இருந்து காலையில் எழுந்திரிச்சு அஞ்சு மணிக்கு வாக்கிங் போவேன். ஆறு தடவை ஏழு தடவை அவங்கள பார்க்க அனுமதிக்கலை. யார் தீர்த்து கட்டினா? ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் அந்த ஸ்திரத்தன்மையை கொலைய வைக்கிறது, ஒரு முதல்வரை கொலை பண்ணிட்டு அதை சில்லற காசாக சிதற தேங்காயை சிதற வைக்கிறது, அதன் பயனை அனுபவிக்கிறது, ஓட்டு வாங்காமையே எம்எல்ஏவை நூறு கோடி கொடுத்து வாங்குறது, இதெல்லாம் யார் செஞ்சிட்ருக்கா? அந்த ஜெயலலிதாங்கிற பெண்மணி இருந்திருந்தா, அவங்க இருந்திருந்தா நீ ஜிஎஸ்டியை கொண்டு வந்திருக்க முடியாது, நீ நீட்டும் கொண்டு வந்திருக்க முடியாது, இந்த பணச்செல்லாமையும் கொண்டு வந்திருக்க முடியாது. இது நீங்கள் ஒத்துக்கிறீங்க இல்லையா? எல்லா திட்டமிட்ட மர்டர்னு போட்டு இதே இடத்துல இறந்த பிறகு நான் தானே முதல் முறையாக குரல் கொடுத்தேன். நீங்கள்லாம் சாட்சி அதுக்கு. நான் சாதாரணமானவன் கிடையாது. நான் அதுக்கெல்லாம் வழக்கும் போட்டு ஒரே இடத்துல கடிதம் கேட்டு வச்சிருக்கேன் ரெடியாக. ஏன் சிசிடிவி எடுத்த? அங்கே அவங்க வீட்டில் ஏன் எடுத்த? எந்த ஆம்புலன்ஸில் கொண்டு போன? எதுக்காக யாரையும் அலோவ் பண்ணல? சென்ட்ரல்லேருந்து யார் வந்தா? வந்து அப்பப்போ பார்த்துட்டு போயிட்டு போய் news கொடுத்துட்டு கடைசி தீர்த்து கட்டிட்டு போய் யார் உதவி ஜனாதிபதி பதவி வாங்கினா எல்லாம் புட்டு புட்டு வைப்பேன், எவனையும் விட மாட்டேன். மேக்கப் போட்டு போயிட்டு அடுத்த ஆட்சி அமைக்க அதிகாரத்துக்கு கேட்கறதுக்காக யார் போய் நின்னா அந்த கவர்னர் பா அப்படின்னு மேக்கப்பை பார்த்துட்டு ரெண்டு நாள் காய்ச்சல் வந்தாங்கன்னு இதே இடத்துல பேட்டி கொடுத்துருக்கேன். எல்லாம் எடுத்து பாருங்கள். எந்த அந்த ஊடகம் என்னை சாதாரண ஒரு எறும்பாக நினச்சிக்க வேணாம். இந்த மண்ணின் மைந்தன்னா இந்த நாங்கள் எங்களது indian ஜனநாயக புலிகள் இந்த இயக்கம் பேர் இயக்கமாக உருவெடுக்கும். இந்தியாவை வார்த்தெடுப்போம் நாங்கள். காமராசர் வழியில், கக்கன் வழியில், காந்தியின் வழியில், விவேகானந்தன் வழியில் நாங்கள் பயணிப்போம்.
வேற எந்தெந்த கட்சிகள்லாம் உங்கள்ட்ட பேசியிருக்காங்க சார்? ஏதாவது?
பேசுகிறாங்க, அதை உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. பேசுகிறாங்க, பேசுவோம், வெற்றி பெறுவோம். உங்கள் வேறு ஒரு நபர் தான் கேட்குறாங்க ஐயா.
இப்போ நீங்க வேலூர் தொகுதி நிற்கிறீங்கன்னு சொன்னீங்க.
ஆமாய்யா, ஆமாம், இப்போ தான் அங்கே தான் பயணப்பட்டுக்கிட்டு இருக்கேன், போகிறேன். அதாவது நானும் அரசியலில் ஊறி ஊறி அவர்கள் அழைப்பு விடுத்திருக்காங்க, நானும் சொல்லியிருக்கோம். ஒரு தொகுதி தர்றாங்க அல்லது ரெண்டு தர்றாங்க சில பேர், அது அடுத்து. ஆனால் அதுக்காக நான் காத்திருந்தேன்னா காலம் ஓடி போயிடும். அதனால் நாங்கள் போய் எங்கள் பிரச்சாரத்தை துவக்க போகிறோம்.
இல்ல, இப்ப அதிமுகவில் உங்களுக்கு வேலூர் தொகுதி ஒதுக்கப்படலைன்னா நீங்க சுயேட்சையா போட்டியிடுவீங்களா?
ஆமாம், இல்லை இல்லை இல்லை, அது அடுத்து அது அடுத்து நாங்கள் போய் மக்களை சந்தித்து எங்களுடைய கோரிக்கைகளையும், அங்கே பாலாறு தண்ணி பிரச்சனைகள் இருக்குது, இப்போ போயிட்டு வந்து ரெண்டு நாள் பரப்புகிறாங்க எல்லாத்தையும். அங்கே உள்ள ஜமாத்தார், மற்ற மக்கள், தலித் மக்கள் எல்லாரும் சந்தித்த வகையில் காஞ்சி கிடக்குது அந்த பூமி, காஞ்சி கிடக்குது, சுற்றி மலைகள். அதை இயற்கையாக நீர் வர வைக்கணும். நாற்பத்தி ரெண்டுக்கு அஞ்சுக்கு மேலே தடுப்பணைகளை கட்டிட்டாங்களாம் அங்கே.
ஆமா.
அவ்வளவு தடுப்பணைகளை கட்டிட்டா தண்ணி எப்படி இங்கேருந்து வரும்? இது அடுத்த கட்ட போராட்டங்கள். அங்கே காஞ்சி கிடக்கிறதுனால நான் சவாலாக எடுத்துக்கிட்டு அங்கே போய் நிற்கிறேன். அவர்கள் கொடுத்தால் பார்த்துக்கலாம். அடுத்து நாங்கள் வர்க்க போராட்டத்தை முன்னெடுக்கணும். நான் சும்மா இருக்க முடியாது. நான் மக்களுக்கானவன். தேர்தல் முடிவு வரைக்கும் அங்கே இங்கே நாங்கள் பாயலாம், கொள்ளலாம். ஆனால் என்னை அண்டர் எஸ்டிமேட் பண்ணி எந்த ஊடகமும் நினைக்க வேணாம், பார்த்துக்கலாம்.
திமுக உடனான பேச்சுவார்த்தை எந்த லெவலுக்கு சார் இருக்கு?
ஆமையா, அவர்கள் ஆளுங்கட்சியினர்கள், அவர்களுக்கும் கடிதம் கொடுத்திருந்தோம். இன்று மாலைக்குள் நாளைக்குள் தெரிய வரலாம். எனக்கு அதில் ஆட்சேபனை இல்லை.
நீங்க எந்த அளவுக்கு உறுதியா இருக்கீங்க?
நாங்கள் எங்கள் உழைப்பை நம்புகிறோம், எங்கள் மக்களை நம்புகிறோம். அதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். ஆமாம்,
சென்ற முறை வந்து வேலூர் தொகுதியில துரைமுருகன் அவரோட பையனை தான் நிப்பாட்டியிருந்தாங்க.
இம்முறையும் அவர்கள் தான் நிற்பதாக அறி செய்தி கேட்கிறேன்.
இல்ல, அப்படி இல்லையில நீங்க அங்க பேச்சுவார்த்தை நடத்தினாலும் உங்களுக்கு வேலூர் தொகுதி கொடுக்க வாய்ப்பு இல்லைல்ல.
அதை பற்றி நாங்கள் கவலை இல்லை. அவர்களெல்லாம் ஆண்ட பெரும் மக்கள், ஆண்டு கொண்டிருப்பவர்கள், மிகப்பெரிய மகா அஜானுபாகுவானவர்கள். நாங்கள் எளிமையானவர்கள். எளிமையான ஏழைவாளிகளின் குரலாக பாராளுமன்றத்திலே சென்று எங்களுடைய புகழையும் உரிமைகளையும் நிலைநாட்டுவோம். அதற்கான போராட்டமே என்னுடையது.
அந்த மாதிரியான ஒரு தொகுதியில போய் உங்களை வந்து ஓட்டு வாங்க முடியும்னு நினைக்கிறீங்க? நீங்களே சொல்றீங்க அதிகார வர்க்கம் ஆளும் வர்க்கம்ங்கிறீங்க.
பார்த்துக்கலாம். ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்படி காந்திஜி நினச்சிருந்தாக்க சுதந்திரம் வாங்கியிருக்க முடியாது தானே? அண்ணா நினச்சிருந்தா இவ்வளோ பெரிய சாதனையை பண்ணியிருக்க மாட்டார் தானே? அவங்களுக்கு இப்போ அண்ணா பெரியார் போட்ட இயக்கங்கள் இருக்குது, அவங்க பேரை வச்சுட்டு வந்துட்டாங்க, இன்றைக்கி ஆண்டுக்கிட்டு இருக்காங்க. நான் அதை உடச்சி நாளைக்கு சொல்லுவேன், மக்கள்கிட்ட எடுத்து இயம்புவேன் இல்லையா? மிகப்பெரிய ஆபத்தான ஒரு இதில் இருக்குது. நீங்கள் இவ்வளோ விவரமாக என்ன கேள்வி கேட்குறவங்க இந்த ஓட்டு மிஷினை வந்து ஒளி இதை கொண்டு வராதுன்னு ஏன் யாருமே சொல்ல மாட்டேங்கிறீங்க? யாருமே ஏன் வாய் திறக்க மாட்டேங்கிறீங்க? இதை எத்தனை பேர் அப்போ ஊடகங்கள் ஆளுங்கட்சிக்கு ஆதரவானதாகவும் என்ன சொல்கிறது, ஏன் அப்படி வாய்மூடி மௌனியாக இருக்கீங்க? ஐயா, ஒரு இது வந்தால் தானாக முன் வந்து சோமோட்டோ வழக்கு போடுறாங்க அமைச்சர் மேலே, மக்கள் போராடுறாங்க. தொடர்ந்து அந்த மிஷினை வச்சு ஏமாற்றி ஆட்சியில் உட்கார்ந்துருக்கிறவன் ஒன்றா நம்பர் ஏமாத்துக்காரன், ஒன்றா நம்பர் அயோக்கியன். உண்மைதானே? நீங்கள் மக்கள் ஒன்றும் இல்லைவா பேப்பரில் நடத்து, நாளைக்கே நடத்து, நடத்தி பாரு. அப்போ இவ்வளோ அடக்குமுறைகள் இருக்குமா? ஒவ்வொருத்தன் காலனி விழுந்து கெஞ்சி கும்பிட்டு ஓட்டு கேட்பீங்கல்ல, ஒவ்வொரு காலனி விழுவீங்கல்ல? இல்லை அப்போ ஏன் எல்லாம் வாய் முடிக்கிறீங்க நீங்கள்? இன்றும் நான் கேட்கிறேன், இன்னைக்கு வரைக்கும் போராடிட்டு தான் இருக்கேன். ஓட்டு மிஷின் ஒரு டுபாக்கூர் ஏமாற்று வேலை, ஃபோர் டுவெண்ட்டி, அதை எடுத்துட்டு வாக்குச்சீட்டில் தேர்தல் நடத்துன்னு போராடுறோம். எந்த நீதிபதி காதிலும் விழமாட்டேங்கிறது. இவர் சொன்னார் என்னோடய சாதனை என்னென்னு. நாலு வருஷம் முன்னாடி அஞ்சு லட்ச ரூபா செலவழித்து பல தடவை ஃப்ளைட்டுக்கு போயிட்டு போயிட்டு வந்து டெல்லியில் நான் பார்ட்டி in பர்சன் அப்பியர் ஆகி ஆஜரானேன், இந்த ஓட்டு மிஷினை ஒழிங்கன்ட்டு. இங்கே போராடினேன், நீ அங்கே போனாங்க, அங்கே போனேன், தொடர்ந்து போனேன். ரெண்டு நிமிஷம் எழுதி வச்சுருந்தேன். நான் அப்பியர் ஆனேன். சீஃப் ஜஸ்டிஸ் இருந்தார், பேர் மறந்துட்டேன். ரெண்டு நிமிஷம் கேட்டார், டிஸ்மிஸ் டிஸ்மிஸ் அப்படின்ட்டார். ரெண்டு பக்கம் பேசிக்கிட்டே இருந்தேன், ரெண்டு பக்கம் தூக்கிட்டு போக ஆள் வந்துட்டாங்க. வெளியில் வந்து என்னங்க இதுன்னா, சார் நீங்கள் தான் இந்த கோர்ட்டில் அதிக நேரம் பேசியிருக்கீங்க, இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான கேஸ் இருக்குது, அவங்க ஏன் கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க சார்? அப்புறம் என்ன, நீதிமன்றம் தானே இறுதி. நீதிமன்றமே இப்போ பாரு, இந்த நீதிபதி அவராக ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டார். ஏன் போனார்? ஆயிரம் கேள்விகள் இருக்குது, இங்கே எல்லாத்தையும் சொல்ல மாட்டேன். நான் அங்கே மைக்கை பிடிச்சி என்னோடய வாழை சொல்லிட்டுருவேன், வந்துடுங்க. வேறு ஏதாவது
ஒரு பத்தாண்டுகள் ஆட்சியில் இருந்த அதிமுக இன்னைக்கு பல பிரிவுகளா மாறி ஒரு பலவீனப்பட்டிருக்குன்னு
காரணம் என்ன? இப்போ தானே சொன்னேன். யார் அது? யார் அந்த இரும்பு பெண்மணியை தீர்த்து கட்டினது? அது பச்சை படுகொலை தானே? யதார்த்தமான மரணமா? யதார்த்தமான மரணமாக கேட்குறேன். இன்றைக்கி இவ்வளோ ஜிஎஸ்டி, இவ்வளோ கொடுமை, இவ்வளோ எல்லாத்தையும் போட்டு வாட்டி வதக்கி மக்களை ஏழையாக நாசம் பண்ணிட்டாலும் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஒரே ஒரு ஆறுதலாக என்ன இருக்குது? அம்மா உணவகங்கள், அந்த மகாராணி போட்டு போனது. இன்றைக்கி மக்களுக்கு அதுதான் ஆறுதலாக இருக்குது. அந்த இரும்பு பெண்மணியின் ஆட்சியை நான் india முழுக்க கொண்டு வருவேன். இதை ஒரு சவாலாக நான் சொல்கிறேன். சமத்துவம் மிக்க ஒரு ஆட்சியாக அமைய நான் பாடுபடுவேன். எவனாக இருந்தாலும் சரி பார்த்துக்கலாம். மேரா பாரத் மேரா பரிவார் நை, ஹமாரா பாரத் ஹமாரா பரிவார்.
நாற்பது வருஷமா அரசியல் இருக்கேன்னு சொல்றீங்க, இன்னமும் ஒரு தலைவரா வந்து மன்சூர் அலிகான் வந்து மக்கள் மத்தியில போய் சேர்ந்திருக்காரா?
ஆ ம் ம் தேவையில்லை. நான் தலைவன்னு நான் என்னைக்கு சொல்லிக்கிட்டதே இல்லை.
இல்ல ஒரு
நான் எளிமையானவனா வாழத்தான் விரும்புகிறேன். சாதாரணமாக கடலை வாங்கி தின்னுக்கிட்டு ரோட்டோரம் நடந்து போவேன். எனக்கு எந்த விதமான பாதுகாப்போ இதுவோ எனக்கு தேவையில்லை. நீங்கள் அதை விளம்பரங்கள்னு சொன்னால், விளம்பரங்கள் இன்றைக்கி ஒரு பிரதமராக இருக்கிறவர் எத்தனை லட்சம் கோடிக்கு பத்திரிகைகளுக்கு கைவிட்டு தான் அது. எந்த tv திறந்தாலும் விளம்பரம். நீ ஒழுங்கு வெங்காயமாக நாட்டம் ஆண்டீன்னா உனக்கு எதுக்குடா விளம்பரம்? எதுக்கு விளம்பரம்? பாரத பிரதமரை கேட்குறேன், அந்த ஆளுங்கட்சின்னு கேட்கிறேன். கூஜா தூக்கிறதுக்கு பல்லாயிரக்கணக்கான tv வச்சுருக்கீங்க. எவன் அப்ப முட்டு காசு? எவங்க அப்ப முட்டு காசு? எதுக்கு இந்த விளம்பரம் பண்ணுறீங்க? நீ ஒழுங்கு வெங்காயமாக ஆட்சி ஆண்டாக்க அங்கேருந்து ஓட்டு போடுங்கன்னா போட போகிறாங்க. காகிதம் இல்லை படுத்துக்கிட்டு கேரளாவில் எம்பியா ஜெயிக்கலையா? ஜெயிக்கலையா? பசும்பொன் முத்துராமலிங்கம் ஜெயிக்கலையா?
எம்ஜிஆர்.
எம்ஜிஆர் ஜெயிக்கலையா? வாருங்கள் ஐயா, இங்கே உட்காருங்க. செல்லப்பாண்டியன் அவர்களே, செல்லப்பாண்டியன் எனது கொள்கை பரப்பின் மாவீரர். ஆமாம் சார், வெக்கமான சூடு சொரணை இருந்தால் சோத்தைத்தான் திங்கிறீன்னா நீ இவிஎம் மிஷினை தூக்கி போட்டு சாதாரண எளிமையான வாக்குச்சீட்டில் நடத்து. எதுக்கு மெஷினு? யாருக்கு வேணும் மெஷினு? ஆறரை லட்சம், ஆறரை லட்சம், ஒன்று ரெண்டு இல்லை. இங்கே பார், ஆறரை லட்சம் மெஷினு ரிப்பேராக போச்சான். வேண்டாம், அங்கே ஒப்பன் தன்னானா. அடே, ஆறரை லட்சம் மிஷின் ரிப்பேராக போகுதுன்னா நீ என்னடா அவுத்துக்கிட்டு என்ன மயிருக்கடா அந்த மிஷினை வாங்குற? ஏன்னா அத்தனை பிரித்து செட் பண்ணி குத்துறதை குத்தி கேட்குறத கேட்குற மாதிரி பண்ணிட்டு பண்ணுறதுக்கு தான். எங்கேருந்து வருதுன்னு தெரியுதா? இப்பெல்லாம் பேசாதீங்க பேசாதீங்கன்னாங்க. அந்த மிஷின் எங்கே பதுக்கி வச்சுருக்காங்கன்னு தெரியுதா? எங்கே எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு தெரியுதா? இருபது லட்சம் மிஷின் அச்சடித்து வச்சுருக்கான், வெளியில் இருக்குங்கிறான். இந்த ஊடகங்கள் என்ன கேள்வி கேட்குறவங்க மாதிரி நிற்க வச்சு நாளைக்கு வராரு கேளுங்களேன், கையை ஆட்டிக்கிட்டு வராருல்ல, சொல்லுங்கள் ஐயா, உங்களுக்கு பதில் கிடைத்து விட்டதா?
நன்றி.
இல்லை, நாற்பது வருஷமாக இருக்கீங்களே, உன்னை வந்து தலைவனா யாரும் நினைக்கலையே அதானே கேட்குறீங்க.
ஆ
நான் பெரியார் அல்ல, அண்ணா அல்ல. அவங்க அன்னைக்கு அவ்வளோ உழைச்சி களைச்சி, என்னோடய உழைப்பெல்லாம் ஒன்றும் இல்லை. அறிஞர் அண்ணா அவ்வளோ எளிமையாக வாழ்ந்தார், பெரியார் அவ்வளோ எளிமையாக வாழ்ந்தார். தேர்தல் வேணாம் அப்படின்னார். ஆனால் அவர் பேரை சொல்லிக்கிட்டு இன்றைக்கி ஆட்சி ஆள்றவங்க அவர் வழியில் எளிமையாக இருக்கிறார்களா? எல்லோருக்கும் பதவிகளையும் பொறுப்புகளையும் உரிமைகளையும் பிரித்து கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறத நான் பிரித்து பிரித்து பேசுவேன்.
உங்களால வெற்றி பெற முடியலங்கிற பட்சத்துல சிலர் மாதிரி நீங்களும் போய் ஏதாவது ஒரு கட்சியில சேர்ந்துடலாமா?
இல்லை, வெற்றி பெற முடியாத பட்சத்தில் என்ன பேச்சுக்கெல்லாம் இடமில்லை. இது வெற்றி வரும் போகும், என்னோடய உரிமை. நான் பல தேர்தலில் போட்டி போட்டிருக்கேன், ஐயா கூட ஒரு தேர்தலில் போட்டி போட்டிருக்காங்க. அதனால் ஒரு எப்போவுமே இப்படி இருந்துருமா என்ன? நான் அநேகமாக நம்புவேன். எனக்கு அதான் அந்த உறுப்பினருக்கு போட்டியிடுறதுக்கு ஒரு ஒன்றோ ரெண்டோ கொடுக்கும் பட்சத்தில் நாங்கள் போட்டியிடுவோம், கண்டிப்பாக கொடுப்பாங்கன்னு நம்புகிறேன். அது வரைக்கும் சும்மா இருக்க முடியாது. அதனால் எங்கள் பிரச்சாரங்களில் ரெண்டு மூன்று தொகுதிகளில் ஆரம்பித்து ஒரு வாரமாக போய்கிட்டு இருக்கு.
சார், இந்த குடும்ப தலைவிகளுக்கான ஆயிரம் ரூபாயை வந்துட்டு பிச்சை போடுறதா குஷ்பு விமர்சி விமர்சிச்சிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
கற்கை நன்று, கற்கை நன்று, பிச்சை புகினும் கற்கை நன்று இல்லையா? அவங்க பிச்சை காசுன்னு சொல்லியிருக்காங்களா? தவறு. அப்படிலாம் சிரமப்படுத்தி பேசக்கூடாது தான். ஆனால் ஆயிரம் ரூபாய், ஆறாயிரம் ரூபாய், ஐநூறு ரூபாய் இது கொடுக்குறாங்க. அதை பாராட்டலான்னு ஒரு பக்கம் இருந்தாலும் நாற்பத்தஞ்சாயிரம் கோடியா, நாற்பத்தஞ்சாயிரமா மாதம் மாதம் வட்டி கட்டுறாங்க. அதுதான் ரொம்பவும் ஜீரணிக்க முடியாததாக இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் indian ஜனநாயக புலிகளின் கொள்கை வந்து இந்த அயல் நாட்டு அந்நிய முதலீடு எல்லாத்தையும் தூக்கிடணும். இரும்பு கோட்டை மாதிரி ருஷ்ய புரட்சியிலான மாதிரி எல்லாத்தையும் மூடிட்டு இங்கே உற்பத்தியை பெருக்கணும், இங்கே உள்ளவர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும். இவங்க சம்பாரித்து வச்சுக்கிட்டு எல்லாம் பண்ணுறாங்க. அது உங்களுக்கு எல்லாம் தெரியாதது அல்ல. அவங்களுக்கு பிச்சைன்னு சொன்னது குஷ்பு பிராட்டியார் செய்தது தவறு, அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஏதோ ஒரு கொடுக்குறவன் கொடுக்குறான், வாங்குறவன் வாங்குறாங்க. இந்தா நீ கொடு, பத்தாயிரம் கொடு, பாஞ்சு லட்சம் கொடுக்க சொன்ன மாதிரி கொடுங்க. ஐயா, தொண்ணூத்தஞ்சு பெர்சன்ட் பேர் தொண்ணூத்தஞ்சு பெர்சன்ட் பேர் குஜராத்திகள் தான் கடன் வாங்கிட்டு காணா போயிடுறாங்க, ஓடி போயிடுறாங்க. பல லட்சம் கோடி, பல ஆயிரம் கோடி கடனை திருப்பி கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு ஒரு ஸ்டேட் பேங்க் வங்கி தலைவர் சொல்கிறார். ரகுராம் ராஜன் ச சரித்திரம் இடுறார். மோடி அவர்களே, நீங்கள் ஆர்எஸ்எஸ் அலுவலகத்தில் கூட்டி பெருக்கிட்டு இருக்கீங்கள, அப்போவே india பாகிஸ்தானை பிறக்கிறதுக்கு முன்னாடியே india பாகிஸ்தான் போர் நடந்து அதில் india ஜெயிச்சிருக்கு, நீங்கள் இப்போ பிறக்கவே இல்லை. இது போன்று அடுக்கிக்கிட்டே வர்ற ரகுராம் ராஜன் சாதாரண ஆள் இல்லை. நீங்கள் தான் ஒம்பது வருஷத்தில் ஏதோ சாதனை பண்ணுற மாதிரி பேத்திக்கிறீங்களே. ஆதலினால் நான் இன்று சபதமேற்கிறேன், பாஜக இங்கு கால் ஒன்றை விடமாட்டேன், விடமாட்டேன், விடமாட்டேன். இன்றிலிருந்து என்னுடைய ஆயுதத்தை கையில் தூக்குவேன். சமநோக்கு, சமூக நல்லிணக்கம், இதுதான் எங்களுடைய தாரக மந்திரம். என்ன செல்லப்பாண்டியன், பார்த்துக்கலாம்.
சார், இப்போ தமிழ்நாட்டில் கடந்த இருபது நாட்களாக வந்து போதை பொருள் அதிகமாக.
ம்
கைப்பற்றிட்டு இருக்காங்க. எதனால சார் எதனால வருது?
ஆ, நல்ல கேள்வி, நல்ல கேள்வி, அற்புதமான கேள்வி.
இத்தனை நாள் வராதது இப்போ.
இத்தனை நாள் வராததில்லை. இந்த போதைப் பொருள் முக்கியமாக சொல்கிற கேட்டுக்கோங்க, எல்லாம் குஜராத் துறைமுகத்திலிருந்து வருது. யார் கையில் இருக்கு துறைமுகம்? தங்கமும் அந்த மாதிரி தான், தங்கம் ஏறிக்கிட்டே இருக்கு இல்லையா? அதானி அம்பானி போர்ட்டுக்கு வருது. யார்? ஏர்போர்ட்டே அவங்க கையில் இருக்குது, துறைமுகம் அவங்க கையில் இருக்குது. அங்கே அவன் யார் வந்தாலும் சரி, இந்தா புடி, கொண்டு போ, விற்றுக்க, பொழைச்சிக்க, எனக்கு கமிஷனை விட்டு போ, தமிழ்நாடா ஆ அவனை தான் ஒழிக்கணும், அங்கே உள்ளவனெல்லாம் அழிச்சு தள்ளு அப்படின்னு கொடுத்து விட்றான். வேறு எங்கேருந்து வரும்? வேறு எங்கேருந்து வருது சகோதரா? எங்கேருந்து வரும்? இந்த போதைப் பொருள் அனைத்தும் கொக்கைன், கஞ்சா கிஞ்சா எல்லாமே இப்போ இருபத்தி நாலாயிரம் கோடிக்கு சூரத்தில் கைப்பற்றப்பட்டது. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு? இப்படித்தான் ஆச்சு. சட்டம் யார் ஜாபர் சாதிக்கா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, தலையை வெட்டு. போதைப் பொருள் விற்கிறவனை தலையை வெட்டு, ரெண்டு பேரை வெட்டி போடு, நாலு பேரை வெட்டு, அடுத்து பண்ணுவானா பாரு. எதுவும் போதை மதுவும் இருக்கக்கூடாது, மதுவும் இருக்கக்கூடாது. தமிழ்நாட்டில் ஒழிங்க, என்ன அதை பார்த்துக்கலாம். ஒரு எண்ணம். இந்த புத்தகங்கள்லாம் படித்து படிக்க ஆள் இல்லாமல் இருக்காங்க. படிப்பகங்களை அதிகமாக்கு, குடிப்பகங்களை குறை, முற்றிலுமாக நீக்கு. அதைத்தான் நாங்கள் இயற்கை விவசாயத்தை முன்னெடுப்போம். தமிழர்களை காப்பாற்றணும், மீனவர்களை காப்பாற்றணும். மிகப்பெரிய ஒரு ஆபத்தில் நாடு இருக்குது. அதனால எனக்கு பயந்தே என்னை சேர்க்காமல் இருக்கிறவங்க ஒரு பக்கம் இருந்தாலும் அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. நாங்கள் எங்களுடைய பயணம் தொடரும், போராட்டம் தொடரும். ஆமாம், அதிமுக என்பது சாதாரண நீக்கம் இல்லை. திமுகவுக்கும் பாரம்பரியம் இருக்குது, எல்லாம் இருக்குது. பின்னே அதை கடத்திட்டு போகிறவங்க அதுக்கப்புறம் வந்தவங்க தனக்காக பயன்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள் என்றாலும் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அதை அப்புறம் பார்த்துக்கலாம். இது மூளை வேறாக ஆணி வேறாக இந்த நாட்டை சீரழிச்சிக்கிட்டு இருக்கிறது, இந்த நாட்டை குட்டிச்சோறாக்கி கொண்டிருக்கிறது பாஜக என்ற இயக்கம். அதை நான் வேரோடும் வேரோடி மண்ணோடும் வேரடி மண்ணோடும் எடுத்து வீசுவதற்காக நாங்கள் ஆயத்தமாகிவிட்டோம்.
இப்போ நீங்க பாஜகவை பத்தி பேசுறீங்க.
ம் தப்பு பண்ணியிருக்காங்களா இல்லையா?
அடுத்து உங்க மேல இடி இல்ல இடி ரைடு வந்து ஏதாவது அறிவிச்சிருக்காங்க.
ஆ, வந்தால் வரட்டும், இடி வரட்டும், விடி வரட்டும். இந்த விடின்னு ஒரு வரும் தெரியுமா? அந்த காலத்தில் இந்த பொம்பளைங்கள்ட்ட போனால் தப்பாக இதெல்லாம் தப்பாக போட்டுறாதீங்கப்பா, ஆம்பளை மேலேயும் தப்பு இருக்குது. அந்த மாதிரி வீடி வந்து போய் அங்கங்கே அரிசி அரி அரின்னு அரிச்சிக்கிட்டு ரெண்டு பக்கம் அரிச்சிக்கிட்டு இப்படியே டாக்டர்கிட்ட ஓடுவான். அவர் அது என்னமோ சேவபால், என்னது சைபால், அது ஒரு டப்பியை வாங்கி யூஸ் பண்ணுறவன் இருக்கான். அந்த கையிலேயே போட்டு பரோட்டா மடிச்சுட்டு இருக்கான், ரோடு போடுவான். அந்த மாதிரி பல இதுக்கு அந்த காலத்தில் வீடி வந்தது, இந்த காலத்தில் ஈடி வருது. அதே அவர்கள் ஆயுதத்தில் ஒன்று. என் ஆஃபீஸுக்கு வந்தால் என் கக்கூசு பாத்ரூம்லாம் க்ளீன் பண்ணிட்டு தான் போகணும். ஏன்னா என் ஆஃபீஸு இருபது வருஷமாக எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், நான் என்ன நிலையில் இருக்கேன்னு தெரியும். சம்பாரிச்சதெல்லாம் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சது. ஐடி வரணும், வந்தால் எனக்கு நிறையப்பா ஞாபகப்படுத்துகிறேன், நாலு கோடி நாசமாக போச்சுப்பா. நல்ல படம், நான் எடுத்து தயாரித்த அற்புதமான அருமையான படம் இந்த சரக்கு தான்.
அதை இவர்கள் வெளியிட விடாமல் தடுத்து விட்டார்கள். பார்த்துக்கலாம், எல்லாருக்கும் வழி இருக்குது. அதனால் இடி சொன்னீங்க இல்லையா, என்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆ ஆ வீடி வீடி வரணும் கூடாப்பா, நீ பாரு ஈடி வரணும்ப்பா, நீ வேற.
வரணும் அப்படின்னீங்க. இடி வரணும் நீங்கள். இடி இடி.
அவன் மறந்து போயிருக்கிறான், தப்பு பண்ணாமே வீடி வர சொல்கிறேன். ஆ நில்லுங்க நில்லுங்க.
சார் அதே மாதிரி
ஈடி ஆ ஆகா ஆகா ஆமாம், ஈடி வந்து அனுப்புகிறாங்க, அப்புறம் நீதிபதியில் கிளப்பி விட்றாங்க.
பாத்ரூம் கழுவுறது.
சும்மா இருக்கிறவனே அந்த கேஸ் கொண்டா, அவன் எப்படி ஜெயிச்சான்னு பார், அது மறுபடியும் கொண்டா. இந்த எலெக்ஷனுக்கு ஏதாவது இவிஎம் மெஷினுக்கு ஏதாவது பண்ண மாட்டேங்கிறீங்களே, எல்லாத்துக்கும் ஒரு சட்டம் தானே. இப்போ இருந்தாவது பண்ணுங்கப்பா, சொல்லுப்பா.
அதே மாதிரி எந்த கட்சியோடையும் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி பேசின ஒரு கட்சியாகட்டும், அவங்கள எதிர்த்து பேசின ஒரு கட்சியாகட்டும், ரெண்டு பேருமே ஒருத்தவங்களோட கூட்டணி வச்சிருக்காங்க, இன்னொருத்தர் போய் கட்சியை இணைச்சிட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ
ஸோ
நீங்கள் யாரை சொல்கிறீங்கன்னு தெரியுதப்பா தெரியுதப்பா. கிளியை வளர்த்தி கிணத்துல பாலும் கிணத்துல தள்ளிட்டே நாட்டாம அப்படிங்கிறியா? சரத்குமார் அவர்கள் ஒரு சக நடிகர், எனக்கு மூத்தவர். ஆமாம். அப்புறம் நடுராத்திரியில் ஏன் பொண்டாட்டி எழுப்பி கேட்கலன்னா சொல்லக்கூடாது, அது அவங்க பிரச்சனைப்பா. இப்போ நீங்கள் கேட்க வந்தது கேளுங்க. கொஞ்ச நேரம் சிரிக்கலான்னு சிரித்தேன்.
அதுதான் சார் அப்படி வந்து பேசியிருக்காங்க.
நாளைக்கு ஏன் கட்சியும் சொல்லுவீங்க.
அதை பத்தி உங்களுடைய கருத்து. இப்ப இன்னைக்கு நீங்களுமே ஒரு கட்சியை வந்து எதிர்த்து பேசுறீங்க, நாளைக்கு அந்த மாதிரி முடிவுகள் ஏதாவது எடுக்கப்படுமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இல்ல இப்ப எடுத்திருக்கிறவங்கள பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை அப்பா, அதுக்கு நான் ஆரம்பிக்காமே அழைச்சிட்டு போயிடுவேன். என்ன ஏதோ இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். பத்து பேர் பாருங்கள் எனக்கு பின்னாடி வர்றாங்க, குளிச்சு வந்துருச்சு, அவ்வளோ ஆர்வமாக இருக்காங்க.
ஐயா கட்சி ஆரம்பிச்சதுனால தான் அவங்க ரெண்டு பேரும் கலைச்சிட்டு போயிட்டாங்க.
அதெல்லாம் இல்லை அதெல்லாம் இல்லை. நீங்கள் எதுவும் பேசுகிறீங்களா? அவங்க கேள்விக்கு பதில் சொல்லுங்கள்.
இல்லையா, நான் இப்போ லேட்டாக வந்ததுக்கு காரணமே அந்த அவர் ரகுமான் ஒருத்தர் ஐயா பற்றி சொல்லியிருந்தாங்க பத்திரிகையாளர்னு.
ம் ரகுமான், ஆஹா,
நான் ரகுமான் பத்திரிகையாளர், சரி இவர் ஒரு பத்திரிகையாளர்னால அவரை பற்றி பார்க்கணும். கூகுள் ஃபேஸ்புக் எல்லாம் பார்த்தா அது ஒரு லூசு பயலாக இருக்காங்க அவங்களுக்கு.
அதெல்லாம் பேச வேணாம். ஏ நம்மனால அவருக்கு காசு வரும்.
இல்லையா, நான் எது சொல்கிறேன்னா ஒரு தரம் வேணும். அதாவது ஒரு இந்த மண்ணுக்காக சரக்கு மது ஒழிப்புக்காக இந்த ஐயா சொன்ன மாதிரி குட்கா ஒரு ஆட்சியிலையும் கஞ்சா ஒரு ஆட்சியிலையும் இருக்கின்ற நிலைமையில சரக்கு படத்தை எடுத்து நாலு கோடி ரூபாய் லாஸ் பண்ண ஒரு அற்புதமான இந்த மண்ணின் மைந்தர் ஐயா மன்சூர் அலிகான், விவசாயிகளுக்காக போராட்டம் நடத்தியவர், மீனவர்களுக்காக போராட்டம் ராமேஸ்வரத்தில் போராட்டம் பண்ணியவர், இப்படியெல்லாம் செஞ்சவர் வந்து அவர் வந்து எதை இவரை அங்க அந்த நேற்று போன நிகழ்ச்சியில மது ஒழிப்புக்காக ஐயா சசி பெருமாளோடு களத்தில் நின்ற செல்லப்பாண்டியன் போயிருக்கிறான்.
ம் அது இல்லை மன்சூர் இல்லை
வியாபாரிகள் வியாபாரிகளுக்காக குரல் கொடுக்கக்கூடிய சமீர் போயிருக்கிறாரு.
சங்க தலைவர்
tamil மண்ணுக்காக குரல் கொடுத்த பொதுச் செயலாளர் கண்ணதாசன் வந்திருக்கிறாரு.
வா நேற்று உணர்ச்சி உணர்ச்சி வசப்பட வேணாம்.
கல்விக்காக குரல் கொடுத்த ஐயாசாமி இல்லையா, உணர்ச்சது பண்ணல, அவர் பத்திரிகையாளர், அதுக்கு ஒரு தர வேண்டாமா?
ஆ பா பரவாயில்ல, அவங்களுக்கு
இவர் ஐயா முன்னூறு படங்களுக்கு மேலாக பகுத்தறிய ஊட்டிய அற்புதமான பூனையை குறுக்க விட்டு படம் எடுத்தவர் ஐயா மன்சூர் அலிகான்.
முந்நூற்றி அறுபது. அப்பா நான் பகுத்தறிவெல்லாம் விட்டலைங்க, நீங்கள் வேறு காசு கொடுக்கறத வாங்கிட்டு
ஐயா சுருக்கமா சொன்னா பக்திக்கு பக்தியை வச்சு பக்தியாளர்களை வச்சு இப்ப தேர்தல் களத்துக்கு ஒரு கோஷ்டி வருது, பகுத்தறிவை வச்சு ஒரு கோஷ்டி அரசியலுக்கு இந்த தேர்தல் களத்துக்கு வருது. நாங்க டாஸ்மார்க் மது பிரியர்கள் மூலமாக ஒரு பகுத்தறிவை ஊட்டி, பக்திக்கும் ஒரு பகுத்தறிவை ஊட்டி ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்குத்தான் indian ஜனநாயக புலிகள் களத்தில் நிற்குது.
நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி.
நன்றி
இல்ல, நிறைய பேர் ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொன்னீங்க.
ஆ பணம் பணம் ஃபைனான்ஸ் கொடுத்தேன், எல்லாத்துக்கும் தெரியும்.
நீங்க யாரையும் ஏமாத்தலையான்னு? ஆமா.
Thirty seven one forty seven ஏதோ ஒன்று, அது என்னது ஒன் தேர்ட்டி எயிட் அந்த வழக்கும் போட்டிருக்கேன், பணம் வரல. மணி ஷூட்டும் போட்டிருக்கேன், எல்லாத்துக்கும் தெரியும். நானே இப்போ போகிறதில்ல. ஒவ்வொரு வழக்குக்கும் ஐம்பதாயிரம் ரூபா கட்டி ஒரு இருபது பேர் மேலே மணி சூட்டே போட்டேன். இருபத்தஞ்சி லட்சம் வரைக்கும் நான் கொடுத்துருக்கேன்.
இல்ல, அவ்வளவு ஏமாளியாவா இருக்கீங்க நீங்க?
சார் உண்மையை தானே நான் சொல்கிறேன். இப்போ ஏமாளியாக இருக்கீங்கன்னா நான் போய் என்ன ஏதாவது போய் நின்று இல்லை வந்து ஒரு கேட்டாங்க கொடுத்தேன், ஓரிரு பேர் கட்டினாங்க, மிச்சவங்க எல்லாம் கட்டலை.
தமிழன் இல்ல, தமிழன் ஐயா, அதனால.
அது மணி சூட் போட்டு கே இருக்குது. இதை கேட்டுட்டு இருக்கவங்க குறைஞ்ச தேர்தல் செலவுக்கு ஆகும்பா, சம்பாரித்து நல்லா இருந்தீங்கன்னா கொஞ்சம் வாங்கின கடனை வந்து கொஞ்சம் கொடுத்துருங்க, அவ்வளோதான். ரொம்ப நன்றி.
நன்றி
இதை கேட்டு தான் நான் லிஸ்ட்டை எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஜாவிடுன்னு ஜாங்கேட்டுன்னு ஒருத்தர் இருந்தார் எக்மோரில், இந்த கமிஷனர் ஆஃபீஸில். ஒருத்தங்க அந்த லிஸ்ட்டை கொடுத்து கொஞ்சம் உதவுங்க ஐயா, ஏமாற்றிட்டு போயிட்டாங்கன்னு சொன்னால் அவர் எதுவும் ஹெல்ப் பண்ணுவாருன்னு. அரை மணி நேரமாக அங்கே இங்கே போயிட்டு வந்துட்டு பார்த்துட்டே இருந்தாங்க அந்த ராதிகா, வினோத், அது இன்ஸ்பெக்டர்கள். என்னடான்னு அவர் கூப்பிட்டாரு. அப்புறம் வந்து ஓகே பார்க்குறேங்க போங்க, நாங்கள் ஃபோன் போட்டு சொல்லிடுறேன் அந்தந்த இதுக்குன்னு. அடுத்த நாள் காலையில் இங்கே police வந்து என்ன arrest பண்ணிட்டு போச்சு. இந்த ஆறு மாதமாக ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது, இந்த லேண்ட் கிராப்பிங்கில் ஒருத்தர் ஏமாற்றிட்டாங்களான்னு. அது என்னடான்னா அவன் சர்வே நம்பர் வேறு, என்னது வேறு. அதில் தான் தீர்ப்பாகி லேண்ட் கிராப்பிங்கிலேருந்து விடுதலை செய்யப்பட்டு பத்து லட்ச ரூபா நஷ்டஈடு வந்துருச்சு. அது தமிழ்நாடு கவர்மெண்ட் இதிலேருந்து. அந்த செய்தியெல்லாம் நீங்கள் போட மாட்டீங்க. மனுஷர் வழிக்கான கெடுக்கிறதுன்னா நீங்கள் போடுவீங்க ஐயா. பார்ப்போம், எங்களுக்கும் ஆசைகள் இருக்குது மக்கள் சேவை செய்யணும்னு. அந்த நாற்பது பேரில் இல்லாத திறமை அவன் அவங்கள்ட்ட, என்கிட்ட இல்லாத திறமைகள் அவங்கள்ட்ட இருக்குன்னா நான் என்ன பண்ண முடியும்? இருந்துட்டு போகட்டும், பார்ப்போம். வாழ்க்கை ஒரு போராட்டம். நான் மக்களுக்காக களத்தில் நிற்பேன். வந்தமைக்கு மிக்க மிக்க நன்றி.
சரி, அடுத்து எப்போ எங்களெல்லாம் சந்திப்பீங்க? தேர்தலுக்கு அப்புறமா?
தினமும் சந்திக்கலாம். இந்தா இந்த பக்கம் நான் போகிறேன், அந்த பக்கம் ஐயா அங்கே போகிறாரு, வேலூருக்கு இருந்தால் கிளம்பிட்டோம்ல, போய் பிரச்சாரத்தை துவக்குவேன். மிக்க மிக்க நன்றி.
நன்றி நன்றி சார்.